ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமான நம்ம அஹ், ஒரு செலிப்ரிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா, நம்ம வேர்ல்டுலேயே வந்து ரிச்சஸ்ட் மேன் சொல்லி ஒரு காலகட்டத்தில் இருந்த ஒரு ஃபஸ்ட்டு இருந்தவர் முகேஷ் அஹ், அ- அம்பானியோட அம்பானி ஃபேமிலிஸ் இருக்கக்கூடிய சன்னுக்கு தான் வந்து வெட்டிங் ஃபங்க்ஷன் அதை தான் வந்து பார்க்க போகிறோம். அதுதான் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்க ஃபோட்டோஸ் எல்லாமே. அவர் ஏகப்பட்ட இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வெயிட் கெயின் பண்ணிட்டாரு. அஹ் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லிம்மாக இருந்தார். கிட்டத்தட்ட ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா ஒன் not eight, அதாவது நூற்றி எட்டு கிலோ வந்து ஒரு வெயிட் குறைச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறதால பார்த்தீங்கன்னா டேப்லெட் எடுத்துக்கிறதால வந்து வெயிட் வந்து கூடிட்டே இருக்குது, சாப்பாடு அதிகமாக சாப்பிட்றனால கூடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து மேரேஜுக்காக பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து மறுபடியும் கொஞ்சம் ஸ்லிம் பண்ணியிருக்காரு. இவரோட மேரேஜ் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய செலிப்ரிட்டிஸ் மட்டும் இல்லை, இந்தியா விட்டு வேர்ல்டு லெவலில் இருக்க கனடா, ஸ்வீடன் எல்லா இருக்கக்கூடிய king and queen and prime minister அவங்க எல்லாத்தையுமே வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து அரேஞ்ச் பண்ணி அவங்கள குஜராத், அதாவது குஜராத் பக்கத்தில் இருக்கக்கூடிய அவரோட சொந்த ஊர். இவரோட தொழில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஹ் அம்பானியோட சன்னோட தொழில் பார்த்தீங்கன்னா, இவர் இதை வந்து அவர் வீட்டில் வந்து கடைசி வெட்டிங் ஃபங்க்ஷன். ஸோ அதனால் வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி ஆஹ் இவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, முந்நூறு ஏக்கர், நியர்லி முந்நூறு ஏக்கருக்கு வந்து ஆஹ் விலங்குகளுக்கு வந்து மறுவாழ்வு வை- மையம் அப்படின்னு சொல்லி வச்சு நடத்திட்டு இருக்காரு. அங்கே தான் வச்சு இவர் மேரேஜ் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அவரோட கோட்டில் கூட பார்த்தீங்க அப்படின்னா சிங்கம் சம்திங் அதோட ஸ்டாச்சு வந்து கோட்டில் வந்து இது பண்ணியிருக்க மாதிரி போட்டிருந்தாங்க. உம், அது டீட்டெயிலாக எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட மேரேஜ் வந்து அங்கே தான் நடக்குது. எல்லாருமே வந்து குஜராத்துக்கு வந்துட்டு குஜராத்திலிருந்து மறுபடியும் ஒரு ஃப்ளைட்டில் வந்து ஜாம் நகர் அப்படின்ற ஒரு அவரோட ஊர் ஊரான அங்கே தான் பார்த்தீங்கன்னா முந்நூறு ஏக்கர் பரப்பளவில் விலங்குகளுக்கு எல்லாமே வந்து இதை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் விலங்குகள் வந்து இவங்க வச்சு ஆஹ், நடத்திட்டு இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ரெண்டாயிரம் விலங்குகளுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு பர்சன்ஸ், அதாவது ஆள் போட்டு ஆஹ், அதையெல்லாம் வந்து பாதுகாக்கிறதாகவும் வந்து தகவல் தெரிய வருது நமக்கு. ஆஹ் எனக்கு இதை புரட்டி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா, என்னடா இவர் இந்த ஆள் இப்படி ஒரு இதா அப்படின்னு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எனக்கு அதை பார்க்கும்போது தோணுச்சு. அதுக்கப்புறம் விலங்குகளுக்கு ஒரு மறுவாழ்வு மையம் அப்படின்னு சொல்லி கொடுத்து விலங்குகளை, அதாவது நல்லா இருக்க யானையோ ஆஹ் சிங்கம் புலியோ ஏன் நல்லா இருக்கிற அதை கூட்டிகிட்டு போய் அதுக்கு மறுவாழ்வு கொடுக்காம கை கால் உடஞ்சி ஒரு வேளை சம்திங் போன் ஆகி கை காலில் போன் ஆகி அது மாதிரி இருக்கிறதுக்கு ஆஹ் இவங்க அது அது மாதிரி இருக்கிற அனிமல்ஸ் தான் வந்து கொண்டு வந்து வச்சு இவங்க மறுவாழ்வு கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து கிட்னி டயாலிசிஸ் பண்ணுறது, எது மாதிரி இருந்தாலும் இருதயம் வந்து இது பண்ணுறது, கை கால்கள் இது பண்ணுறது, எந்த சர்ஜரி எதுவாக இருந்தாலும் உள்ளேயே எல்லாமே ஆளினால் எல்லாமே உள்ள அந்த முந்நூறு ஏக்கருக்குள்ளேயே வச்சிருக்கிறதா வந்து தெரிய வருது. மனிதர்களுக்கு கூட இந்த அளவுக்கு இல்லை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஃப்யூச்சரில் பார்த்தீங்க அப்படின்னா இவர் ஒரு பெரிய சகாப்தமே செய்ய செய்கிற மாதிரி வந்து எனக்கு தோணுது. யோசிச்சு பார்க்கும்போது இருக்கிறதுலையே, அதாவது பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் இருக்கக்கூடிய வேர்ல்டு லெவலில் அனிமல் பெரிய ஒரு அனிமல் இது ஹஸ்பண்டரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் இருக்க ஜாம்நகர் இவரோட முந்நூறு ஏக்கர் பரப்பளவு இருக்கக்கூடிய இதுதான் வந்து பெரிய இதுன்னு சொல்லி அனிமலோட இதுன்னு சொல்லி சொல்ல முடியும். ஜூ அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்க அதை வந்து இவர் அதை வந்து ஒரு இதாகவே வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ரொம்ப அதை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதை படிக்கும்போது கேட்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. என்ன இவ்வளோ இந்த ஒரு மனுஷன் இப்படி கிறுக்குத்தனமாக பண்ணிட்டு இருக்காரேன்னு ஸ்டார்டிங்கில் எனக்கே தோணுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே டீட்டெயிலாக தெரிய வரும்போது தெரியுது, இவ்வளோ இது வச்சு ஒரு விலங்குகளுக்கு இப்படி ஒரு இது பண்ணுறாரா அப்படின்னு சொல்லிட்டு really it's hats off him. ரொம்ப பெருமையான விஷயம்தான். அதுக்கப்புறம் சரி வாங்க நமக்கு மேரேஜ் வெட்டிங்ஸ் எப்படி போகுது அப்படின்னு பார்க்கலாம். இவர் எந்த ஒரு மண்டபம் எந்த ஒரு ரெசார்ட் எதுலேயுமே வந்து அரேஞ்ச் பண்ணல. அவரோட முந்நூறு ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த ஜூலியை தான் வச்சு மேரேஜ் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாம்நகர் அப்படிங்கிற ஜாம்நகர் அப்படின்ற ஊரில் தான் இவரோட அந்த இது இருக்குது. அங்கே தான் வந்து சொந்த ஊர்லேயே வச்சு கல்யாணம் பண்ணுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அங்கே எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. அதாவது வரக்கூடிய செலிப்ரிட்டிஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து ட்ரெஸ்ஸு சாரீ வியர் பண்ண தெரியாதா பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க, மேக்கப் போடுறதுக்கு ஆள் இருக்காங்க. அதுக்கப்புறம் சாப்பாடு ஒவ்வொரு கெஸ்ட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குடில் மாதிரி போட்டு அவங்களுக்கு அதில் சோஃபா செட்டு எல்லாமே ஆல் இன் ஆல் அரேஞ்ச் பண்ணி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ் எந்தெந்த நாள் எந்தெந்த கலரில் வியர் பண்ணணுன்ற மாதிரி அந்த ஒரு ஹேண்ட் புக் எயிட் பேஜ் இருக்கக்கூடிய ஹேண்ட் புக்கே வந்து வரக்கூடிய எல்லா செலிப்ரிட்டிஸ்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்டு முக்கியமான ரெஸ்ட்ரிக்ஷன் என்ன போட்டிருக்காங்க, ஃப்ளைட்டில் வரும்போது ஒரு ஆளுக்கு மூணு சூட் கேஸ் மட்டும்தான் அலௌடு. அதுக்கு மேலே கொண்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வர்ற ஃப்ளைட்டில் வராது, அதுக்கு பின்னாடி வரக்கூடிய ஃப்ளைட்டில் தான் வரும், தனியாக தான் வரும் சூட் கேஸு அப்படின்னு சொல்லி என்ன அதுக்கு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதான் நமக்கு தெரிஞ்ச ஸ்டோரிஸ். அடுத்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம். Tata, bye, take.